சாமியை பற்றினாக்கா சாமி என்னன்னாக்கா அவங்க கடுமையாக தவம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு பதினேழு வருஷமாக தவம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே வந்து ஒரு எட்டு வருஷமாக இருக்காங்க. இங்கே சாமி இந்த இடத்துல வந்து நைட்டு பூஜை சிறப்பாக சிறப்பாக பண்ணுவாங்க. சாமி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக பூஜை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாத பூ பூ போடுற விதமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஒரு நாற்பது ஐம்பது கிலோ பூவை அப்படியே பாக்ஸ் மாரி போட்டு நல்லா அழுத்தி பாக்ஸ் பாக்ஸ் மாரி போட்டு அழுத்தி நல்லா ப ஒரு குகை மாரி செஞ்சு பண்ணுவாங்க. அது சிறப்பாக இருக்கும். அதேமாரி இங்கே வந்து குறை குறைன்னு தான் அங்கே அந்த இந்த காம்பவுண்டு உள்ளே வந்துட்டாலே சாமி இப்போ நம்ம நம்மளுடைய ஹிஸ்ட்ரி பூரா சாமிக்கு தெரிஞ்சிடும். நம்ம யாருன்றது வரைக்கும் தெரியும். இதே தவறானவங்க வந்தாங்கன்னா ஒரு சிலருக்கு ஆசீர்வாதம் பண்ண மாட்டாங்க. நிறைய பேருக்கு பண்ணுவாங்க, ஒரு சிலருக்கு மட்டும் பண்ண மாட்டாங்க. ஏன் பண்ண மாட்டாங்கனாக்கா அவங்களோட ஹிஸ்ட்ரி பூரா தெரியும். அவங்க தப்பானவங்களா ரைட்டானவங்களா அது நமக்கு தெரியாது. ஆனால் அவருக்கு தெரியும், அவருக்கு தெரியும். அது கரெக்டாக அவங்களுக்கு பண்ண மாட்டாங்க. ஒரு சிலருக்கு போங்கன்னு கையை கூட காமிச்சிருவாங்க, எழுந்து போ அப்படின்ற மாதிரி காமிச்சிருவாங்க. நிறைய பேருக்கு காட்ட மாட்டாங்க, ஒரு சிலருக்கு மட்டும் தான் காட்டுவாங்க. அது தவறான நபராக இருந்தாக்கா
சில நேரங்கள்ல சித்தர்கள் கைகள்ல வந்து நம்ம அடி வாங்கினா நல்லதுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி எடுத்துக்கலாமா அதை நீங்க?
அது அது அதுமாரி எடுத்துக்க முடியாது.
ஆ.
அதுமாரி எடுத்துக்க முடியாது. அதாவது அவங்க விரும்பத்தகாத விஷயத்த என்ன பண்ணுவாங்க, விரும்பத்தகாத விஷயத்த ஏன்னா அவங்கள மனசில் நினச்சி தான் சொன்னேன். சாமி இப்போ இங்கே சாமிக்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இங்கே உள்ள என்ட்ரி ஆகிட்டாலே உங்களுடைய மன ஓட்டம் ஃபுல்லாகவே அப்பாவுக்கு தெரிஞ்சிடும், சாமிக்கு தெரிஞ்சிடும்.
ம்.
அதனால் நீங்கள் நல்லது நினைக்க பார்த்து அவர் கம்முன்னு தான் இருப்பாங்க. எதிர்மறையாக ஏதோ நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னாக்கா அது கண்டிப்பாக அவங்களுக்கு தப்பாக தெரிஞ்சு அதை விட மாட்டாங்க. அதனால தான் அவங்க இங்கே வேண்டான்னு சொல்லிட்டு நீ வெளியே போன்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பார்த்தா பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும் தான் அங்கே இருக்கும்.
ஓகே. அவங்க தவ வலிமையால அந்த எதிர்ப்பு சக்திக்கு அந்த இதெல்லாம் தெரியும்னு சொல்ல வரீங்க.
ஆமாம் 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 கண்டிப்பாக தெரியும். அதேமாரி நீங்கள் தவம் பண்ணிங்கனாக்கா, நீங்கள் உட்காந்து கண்ணை மூடி தியானம் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா டீப்பாக போயிட்டீங்கனாக்கா அப்படியே தண்ணியில் மிதங்குற மாதிரியே இருக்கும். அந்த ஃபீலிங் இருக்கும். இப்போ நீங்கள் எவ்வளோ பேர் இடத்துக்கு போயிருக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த அப்பா அப்பாவை தவம் பண்ணிட்டு இருக்க பார்த்து நீங்கள் உட்காந்துருக்கீங்க, கண்டிப்பாக அந்த ஃபீலிங் இருக்கும். இது நூறு பர்சன்ட் உண்மை. அதேமாரி நைட்டில் பார்த்தீங்கன்னா சித்தர்கள்லாம் வருவாங்க. சித்தர்கள்லாம் வருவாங்க. நாங்கள் நிறைய பார்த்துருக்குறோம்.
சூட்சுமமா வருவாங்க.
சூட்சுமமாக வருவாங்க. அந்த சத்தம் கேட்கும். அவர் சாமி அவங்கள வரவேற்பார். எங்களை அமைதியாக கையை காட்டி ஓரமாக இருக்க சொல்லிவிட்டு சா சாமி அவங்க வரவேற்பார், உட்காருவாங்க. பல சித்துக்கள்லாம் ச பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு தெரியாது. நாங்களும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சொல்கிறது கொஞ்சம் ஒரு சங்கடம், ஒரு சில விஷயத்தெல்லாம் கொஞ்சம் இதுதான்.
இல்ல சொல்லுங்க, சித்தர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னு சொல்லுங்க.
பிஸ்கட் பாக்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்தவங்களுக்கு நாங்கள் தான் அன்றைக்கி ஃபுல்லாக இருந்தோம். அங்கே அன்றைக்கி ப அந்த தரை போட்டுட்டு அந்த டைல்ஸ்லாம் போட்டுட்டு இருந்தோம் அன்றைக்கி. நாங்கள் நாங்கள் ஒரு மூணு பேர் இருந்தோம். அன்றைக்கி நைட்டு பூஜைலாம் முடிச்சுட்டு போயிட்டோம். அந்த ஒரு போர் ஒன்று மூடி மூணுன்றதுக்காக கல் போட்டுட்டு ஒரு மேஸ்திரி, எங்கள் ரெண்டு, நானும் இன்னொரு தம்பி மூணு பேர் இருந்தோம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா சித்தர் வராங்க. வந்தால் பிஸ்கட் பாக்கெட்டே கிடையாது அங்கே. சாமிகிட்ட பிஸ்கட் பாக்கெட் நாங்கள் தான் எது பண்ணாலும் நாங்கள் தான் பண்ணியிருக்கணும். அப்படியே இருந்தாலும் நாங்கள் தான் எடுத்து போவோம். மீதி இருந்தால் எடுத்து எடுத்து போகணும். அவர் சாமி சொல்லிட்டு எடுத்து போடுங்க, யாரும் டிஸ்போஸ் பண்ணிட்டு சொல்லுவார், எல்லாரும் கொடுத்துருங்கன்னுவார். சாமி எதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா தனக்குன்னு எடுத்து வச்சுக்க மாட்டேங்குது, ஒரு துளி கூட எடுத்து வைக்க மாட்டார். அதேமாதிரி சாப்பிட பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் சாப்பிட இப்போ தான் இப்போ கொஞ்சம் ஒரு சில கட்டுப்பாடோடு இருக்கிறாங்க பண்ணிட்டோம். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னாக்கா சாமி எல்லாருக்கும் கொடுத்து தான் சாப்பிடுவார். அவர் சா அஞ்சு இட்லி வந்துச்சுன்னா ஆளுக்கு ஒரு இட்லி கொடுத்துருவாரு.
அஞ்சு பேர் வந்துட்டாங்கனாக்கா நாலு இட்லி நாலு பேர் நாலு பேர் அவர் ஒரு இட்லி கொடுத்து ஒரு இட்லி தான் சாப்பிடுவார். சாப்பிட இல்லைனாலும் அதை பற்றி கவலை மாட்டார். அதேமாரி சாப்பாடு சாப்பிடாத ஃபீலே இருக்காது அவருக்கு. ஆரம்பத்தில் சாமி சாப்பிடாத தான் இருந்தாங்க. சாமியோட குருஜி சொல்லி தான் சாமி சாப்பிட ஆரம்பித்தாங்க. அதனால் அது அதுமாரி பவர்லாம் இருக்குது. அதேமாரி அவங்க நிறைய பேர் உணராத இருக்கிறாங்க. உணர உணர்றவங்களுக்கு கண்டிப்பாக நம்பிக்கை வரவங்களுக்கு தெரியும். அதேமாரி கேன்சர் கேன்சரில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டு நிறைய பேரை காப்பாற்றிருக்காங்க. இப்போ ரமணாசருக்கு எதிர்த்தாப்புல ஒரு பிராமின் அவர் அவர் பெரியவர், அவரே இருந்தாலும் அவர் அறுபது வயசு இருக்கும். அவரே பார்த்தீங்கன்னா வந்து அவங்களால வர முடியாதவங்களுக்கு இவர் வந்து விபூதி வாங்கி போய் கொடுத்துருக்காரு. அவங்க க்யூர் ஆகிட்டாங்க. அவர் வந்து ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு சாமி விழுந்து கும்பிட்டு போகிறார். சாஸ்தாங்கமாக விழுந்து கும்பிட்டு போகிறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இது. அதேமாரி சேலத்தில் நம்ம வாழ வச்ச ஊர்னூர்னு ஒரு கிராமத்தில் பார்த்தீங்கன்னாக்கா என் கண் கூட நானே தான் பார்த்தேன். அந்த தம்பி ஒரு முப்பத்தஞ்சு வயசு இருக்கும். அவர் லாரி டிரைவர், சீமாவில் லாரி ஓட்டிகிட்டு இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சர் ஃபஸ்ட்டு கேன்சர் கட்டி இருந்திருக்கு, ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து சாமிகிட்ட வந்து கேன்சர் கட்டின்னு சொல்லிட்டு மறுபடியும் கட்டி வருதுன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, அந்த சதையை கட் பண்ணி சென்னைக்கு அனுப்புகிறாங்க. ரிசல்ட் கன்ஃபார்மாக உங்களுக்கு கேன்சர் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த ரிசல்ட்டுக்காக வெயிட்டிங்கு. இங்கே வந்து அழுகுறாப்புல தேம்பி தேம்பி அழுகுறாப்புல சாமி போ போன்னு விரட்டுறாங்க. அப்புறம் நான் தான் என்ன பண்ணேன், என்ன பண்ணாக்கா அதுமாரி நின்றுட்டே இருந்தாங்கன்னா சாமி போக சொல்லுவாங்க. உட்காந்துட்டா அதேமாதிரி ரொம்ப நேரம் உட்காந்தாலும் சாமி வந்து போக சொல்லுவாங்க. அவங்களுடைய தேவை முடிஞ்சு போச்சா அதுக்கடுத்து இங்கே வேலை கிடையாது, போயிட்டு வாங்கன்னுவாங்க. அப்போ சா அப்போ அழுவு பார்த்தது என்னப்பா விஷயம் பார்த்து இது மாதிரி சொன்னார். அப்புறம் நான் சாமிகிட்ட போய் சொன்னேன், சாமி இதுமாரி வந்திருக்காங்கன்னு வந்திருக்காப்புல அழுகுறாப்புல குழந்தைங்களாம் இருக்காங்க, அது மாதிரி கேன்சர்னு, நான் பாத்ரூம் போகணுன்னு சொல்லி அப்படி கை காட்டுவாங்க, நான் பாத்ரூம் போகணுன்னு. அவர் போயிட்டாப்புல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு வாரம் சென்று அவர் வரார். வந்துட்டு இது மாதிரி கே எனக்கு சுத்தமாக கே நார்மல் கேன்சர் இல்லையா, நார்மலாக இருக்கேன், டாக்டரே ஆச்சரியப்படுறான்னு. ஏற்கனவே கேன்சர் கட்டி இருந்தது, இப்போ அதே இடத்துல தான் மறுபடியும் கட்டி வருது.
கேன்சர் திருப்பி வந்து கம்மியா இருக்கா இல்ல முற்றிலும் வந்து குணமாயிடுச்சா?
முற்றிலுமே கேன்சர் நார்மல் நார்மல் கட் சுத்தமாக கிடையாதுன்னு வருது, நில்லுன்னு வருது அந்த ரிப்போர்ட்டில்.
ம்.
அது பெரிய விஷயம் இல்லைங்களா? ரொம்ப சந்தோஷமாயிட்டு அவர் டாக்டர்லாம் நீ செத்துருன்னு சொல்லி தானே அனுப்புகிறாங்க. இது இந்த இப்போ ஏற்கனவே ஒருத்தர் பண்ணியாச்சு, இதுக்கு மேலாம் பண்ண முடியாது ஆப்ரேஷன், நீ அவ்வளோதான்னு சொல்லிட்டு தான் அனுப்புகிறாங்க. அவர் தேம்பி தேம்பி அவர் குழந்தைங்களாம் நான் விட்டு சாக போகிறேன்னு சொல்லிட்டு அதுமாரி இருந்தாங்க. அதுமாரி ஒரு இதில் சேலத்தில் சேலத்தில் ஒருத்தருக்கு பண்ணியிருக்காங்க, கேன்சர் தான் அவங்க ஒய்ஃபுக்கு. அவர் பெரியவர் ஒருத்தர் வந்து வாங்கி பண்ணார், அவரும் நல்லா இருக்காங்க. அதேமாரி நம்ம புதுக்கோட்டையில் புதுக்கோட்டையில் ஒருத்தர் லாங்கில் இருக்கவங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. நம்ம கோ கோயம்புத்தூரில் நம்ம சாமியோட விபூதி பூசுகிறாரு இல்லைங்களா, அந்த விபூதியே வாங்கி கொடுக்குறவர் கோயம்புத்தூர்கார் ஒருத்தர், அவர் பேர் சிவகுமார்னு. அவர் பார்த்தீங்கன்னாக்கா சாமியோட டிவோட்டி தான் அவர். ஆரம்பத்தில் சாமி அப்பா அம்மா ரொம்ப பக்தி அவருக்கு. தண்ணியெலாம் பார்த்தீங்கன்னா தூக்கிட்டே வருவார். அங்கேருந்து அங்கே டவுனில் வாங்கிட்டு அந்த ப அந்த அஞ்சு கேன் பத்து கேன் அப்படி வாங்கிட்டு கையில் பிடிச்சிட்டு நடந்து வருவார், நடக்க முடியாமல் நடந்து வருவார். அவர் ஒரு தடவை அழுதுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அவங்க ஒய்ஃபுக்கு ஃபைனல் கார்டில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, வண்டியில் உட்கார முடியாது அப்படின்னு பார்த்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு அழுதார். அப்போ சாமி கிட்ட சொல்லி அப்புறம் சாமி விபூதி கொடுத்தாரு. வலியெல்லாம் குறைஞ்சிருச்சுனாங்க. படிப்படியாக குறைஞ்சி இப்போ வலியெல்லாம் இல்லைங்க. இப்போ அந்த போன வருஷம் வந்தாங்க, அந்த அம்மாவே வர வர சரி பஸ்ஸுலேயே ட்ராவலே பண்ண முடியாது, அவங்களாம் வெட்டின்னு வந்து காமிச்சிட்டு போனாங்க.
ஓகே, இவர் உடம்பு பூரா வந்து விபூதி பூசிருக்காரு.
ஆமாம்
அந்த விபூதி தான் இங்க வர மக்களுக்கு வந்து நீங்க பிரசாதமா தரீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஆமாங்க. நைட்டில் இதுமாரி விபூதி இப்போ பிரசாதமாக ஒன்று, அதேமாரி நோய் தீர்க்க முடியாத நோய் நோய் பிரச்சனை, ஒரு அதாவது உயிர் சம்மந்தமான பிரச்சனைங்க. அதாவது ப நிறைய பேர் நம்ம வரவங்க என்ன பண்ணுறாங்க, நான் கடனாக்கிறேன், அது கடனாக்கிறதுல இயற்கையாக அது அப்பா வேண்டினா கண்டிப்பாக அது நிவர்த்தி ஆகிடும். அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது அப்பாவுக்கு, அது பெரிய விஷயமே கிடையாது, அது அசால்ட்டு. ஆனால் ஒரு கிரிட்டிக்கலாக உயிருக்கு சம்ம உயிர் சம்மந்தப்பட்ட உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க, உடம்பு சரியில்லாத ஒரு ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் ஆனதுக்கு இப்போ எங்கள் நிறைய பேருக்கு பண்ணியிருக்காங்க. ஆக்சிடென்ட் ஆனவங்களுக்கு நிறைய பேர் இது மாதிரி சீரியஸாக இருக்காங்கன்னா உடனே தவம் பண்ணுவாங்க, கண்டிப்பாக அவங்க ரெக்கவர் வந்துடுவாங்க. அது மாதிரி நிறைய விஷயங்கள் அதுக்கெல்லாம் பண்ணலாம். அந்த விபூதியை தனியாகவே வச்சு வைப்போம், நம்ம வச்சு கொடுப்பாங்க. இது மாதிரி ஜென்ரலாக வச்சு பண்ணுறதும் பண்ணாங்க. அது ஒன்றும்
ம். சாமி வந்து இப்போ பேசுவாரா இல்ல எப்பவும் மௌனத்துல தான் இருக்காரா?
மௌனம் தான் எப்போவுமே.
அதனாலதான் மௌன சித்தர்னு
ஆரம்பத்துலேருந்து அவர் ஆரம்பத்துலேருந்து அவர் தவத்தை கடைப்பிடிக்கிறதுலேருந்து மௌனத்தையும் கடைப்பிடிச்சிட்டாருங்க. அதனால் மௌனம் தான், யார்கிட்டையும் பேச முடியாது. எங்ககிட்டன்றதில் யாருக்கிட்டையுமே பேச முடியாது, தேவையே கிடையாது அவருக்கு.
அவருடைய தேவைகளுக்கு சைகைகள் இருக்கும்.
நம்ம தான் நம்ம அவருக்கு அவர் எதுவுமே எல்லாத்தையும் கடந்தவர் அவர்.
எத்தனை ஒரு தேவைகள்
காற்று மழை வெயில் எது எல்லாத்தையுமே கடந்தவர். நம்மளாம் மழை மழை பெஞ்சுனா ஓடுவோம், அவர் ஓடவே மாட்டார். அப்படியே அவர் எப்போ அந்த அந்த ஒரு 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 அடி கூட சரி வேகமாக வச்சு வர மாட்டார். நார்மலாக தான் அவர். அதான் அவருக்கு எல்லாமே கடந்தவர். அப்படி தான் தவத்தில் தான் இருப்பார், தவத்தில் தான் இருப்பார்.
முழு நேரமும் அவர் வந்து உட்கார்ந்து தவத்துல தான் இருக்காரு.
தவம் தான் தவம் தான் அவருக்கு. மற்றபடி தேவைன்றதெல்லாம் நீங்கள் சாப்பாடு உப்பே போடாத தான் சாப்பிட்ருவாரு. நீங்கள் கொடுத்தா சா கொடுக்காத விட்டாலும் சா வருத்தப்பட்டுக்க மாட்டார்.
ம். பற்று இல்லாம இருக்காரு அப்படின்னு சொல்றீங்க எந்த எந்த ஒரு விஷயத்துலயும்.
ஆமாங்க ஆமாம், பற்று திறந்தவர், பற்றற்று இருக்கார்.
இப்ப நம்மளுக்கு வந்து உப்பு இல்லாத சாப்பாடு கொடுத்துட்டாங்க, நம்ம ருசியா பார்ப்போம், உப்பு வேணாம்னு
ருசி உப்பே இல்லாமல் அப்படியே ருசிச்சு சாப்பிடுவாருங்க. நம்ம அப்புறமா தான் நம்ம ஐயோ உப்பு போடாத மறந்துட்டோம்னு சொல்லிட்டு நம்ம மணி போயிட்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு அசால்ட்டாக இருவார். போ போயிட்டு வாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு. அதெல்லாம் அவர் பெருசாக இது அதான் சொன்னேன், அவர் விருப்பன்றது எதுவுமே கிடையாது. விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டவர் தான் அப்பா. அது அதனால தான் அவர் இருக்காங்க.
பௌர்ணமி நாள்ல இந்த மாதிரி சிறப்பா பூஜை பண்றீங்க, இந்த மாதிரி விசேஷமா பண்றீங்க.
பௌர்ணமியில் அன்னதானம் பண்ணுறோம். அன்னதானம் பண்ணிடுற ஆரம்பத்துலேருந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இது வரைக்கும் அதை நிறுத்தாத பண்ணிகிட்ருக்கோம்.
இதே மாதிரி அமாவாசை நாட்கள்லயும் பண்றீங்களா இல்ல வேற சிறப்பு நாட்கள்ல?
அமாவாசை பூஜை ச நார்மல் பூஜை எல்லாமே உண்டு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிலர் இப்போ நாங்களே பார்த்தீங்கன்னாக்கா யாரையும் எதிர்பார்த்துலாம் நாங்கள் பூஜை பண்ணுறது இல்லைங்க. இப்போ நாங்களே பண்ணிட்டு தான் இருக்கோம். இது திடீர்னு வந்து நீங்கள் வந்து இதை போடுங்க, அப்போ ஒரு பத்து கிலோ பூ வாங்கி கொடுத்துட்டு செய்யுங்கனாக்கா நம்ம அதை யாரும் தள்ளுறதும் கிடையாது, வேணான்னு சொல்கிறதும் கிடையாது. அது இப்போ அது அவங்க விருப்பம், அவங்களுடைய இது, அவங்களுடைய திருப்திக்கு நம்ம எதுவும் பண்ண மாட்டோம். அதெல்லாம் எல்லாம் பண்ணோம்.
இதை தவிர்த்து வேற எதனா சிறப்பம்சம் சிறப்பம்சங்கள் அவரை பத்தி என்ன சொல்றீங்க?
சிறப்பு அம்சம் திருமண தடை. ஒரு ஒரு பாப்பாவுக்கு ஒரே வாரத்தில் க கல்யாணம் ஆயிருக்கு. எவ்வளோ மாப்பிள்ளை வந்து பார்த்துட்டு போனாங்க, கல்யாணம் ஆகலைன்னாங்க. இங்கே வந்தாங்க, ஒரே வாரம் தான் கல்யாணம் ஆகிடுச்சு. அதேமாதிரி குழந்தை பாக்கியம், நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் இருந்திருக்கு. ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வரணும், தனியாக வரக்கூடாது. ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வந்துக்கிட்டா கண்டிப்பாக பலன் உண்டு. அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. நிறைய சிறப்புகள் பண்ணியிருக்காங்க, நிறைய சித்துக்களும் பண்ணியிருக்காங்க. இதுதான் மக்களுக்கு தெரியும். ஆனால் இது தெரியாத விஷயங்கள்லாம் இன்னும் இருக்குது அவங்களுக்கு. ஆனால் அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. நிறைய பேருக்கு எங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது, ஒரு சிலருக்கு மட்டும்தான் தெரியும்.
இல்ல எனக்கு அமானுஷ்யம் மேல வந்து ரொம்ப நம்பிக்கை இருக்கு. அது உணர்ந்தவர்களுக்கே தெரியும்.
ஆமாம்.
இருந்தாலும் அது வந்து நம்ம எக்ஸ்போஷர் நம்ம
உணர்ந்தவங்களுக்கு தெரிஞ்சாலும் இப்போ நாங்கள் ஒரு சில விஷயத்தில் நான் பார்த்துட்டேன், நீங்கள் பார்க்கல இல்லைங்களா, அதெல்லாம் சொல்ல வரேன். இப்போ எங்கள் எங்கள் குரூப்லேயே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாலஞ்சு பேருக்கு தான் தெரியும், ஒரு மூணு பேருக்கு தான் தெரியுமே. சாமிகிட்ட யார் வராங்க, நைட்டில் வராங்க, எப்படி வராங்கன்றதெல்லாம் தெரியும். என்ன பண்ணுறாங்கன்னு சாமி என்ன பண்ணுறாங்கன்னு தெரியும். பாம்பு ரூபத்துலலாம் வருவாங்க. ஒரு டவுனில் இருக்காங்க, சிட்டி திருவண்ணாமலை தான் இருக்காங்க ஒரு அம்மா, அவங்கள சிவனடியார் தான். அவங்க கிரிவலம் போவாங்க பகலில். அவங்க வர பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பொட்டிக்கு கீழே பாம்பு இருந்துச்சு, பெருசாக நல்லா ஒரு கை பெருசு. சாமி படம் எடுத்து ஆடிட்டு இருக்குது, இப்படி இப்படி ஆடிட்டு இருக்கு. சாமியும் பார்த்தீங்கன்னா எழுதி காட்டுறாங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சாமி அவங்க அவங்க ஆசீர்வாதம் பண்ணிட்டு நீ போன்றாரு. அவங்கள எழு எழுதினா கையில் அப்படி சும்மா இது பண்ணி காட்டுவாங்க.
எழுதி காட்டுவார்.
அவங்க அவங்களுக்கு தெரியும், நமக்கு தெரியாது.
சைக்கிள் ஆ
அவங்க அவங்க அதேமாதிரி நீங்கள் கூட சரிங்க, உங்களுக்கு உங்களை ஏதோ ஒரு மன நெருக்கடியில் நீங்கள் வந்து உக்காந்துட்டீங்கனாக்கா அந்த நேரத்தில் ஒரு சாமி என்ன பண்ணுவாங்க, அவங்க தவத்தை நீங்கள் உங்கள் சுத்தாத்மா வந்து ஒரு உண்மையான ஒரு நெருக்கடியில் இருந்துட்டீங்கன்னா, அதாவது நம்ம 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 பண்ணுவோம், நான் ஆயிரம் தப்பு பண்ணிட்டு வந்து இங்கே மன்னிப்பு காடு, அதுக்கெல்லாம் தீர்வு கிடையாது. உண்மையான ஒரு இயற்கையாக ஒரு ஒரு பிரச்சனைக்கு வந்து நீங்கள் வந்துட்டு பார்த்து கண்டிப்பாக சாமி என்ன பண்ணுவாங்க, அப்படியே கையிலே பார்த்தீங்கன்னா எழுதி எழுதி பார்ப்பாங்க. எழுதி பார்ப்பாங்களோ அது இல்லை என்ன பண்ணுவாங்களோ தெரியல. ஆனால் சாமி கை ஓடிட்டுருக்கும். ஒரு சில பேருக்கு, நிறைய பேர் நாங்கள் பார்த்துருக்கோம்.
அவங்க யானை வலிமை வலிமை.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் பண்ணாங்கனாக்கா அவங்களுக்கு சீக்கிரமாக குணமாகும். சீக்கிரம் அவங்க வந்து பிரச்சனை ரிலீஃப் ஆகும், நல்லா தெரியும்.
ஓகே, அதாவது நம்மளுக்கு ஒரு சத்குரு மாதிரி இப்போ இந்த
அதேமாரி ஆமாம் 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 கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. அதே மாதிரி நைட்டு பூஜையில் பார்த்தீங்கன்னாக்கா ச மூணு தடவை தனித்தனியாக ஆசீர்வாதம், ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக பண்ணி இப்போ பண்ணாங்க பார்த்தீங்கன்னா தனித்தனியாக அதேமாதிரி பண்ணுவாங்க. திரும்பி உட்காருவாங்க, நல்லா திரும்பி உட்காந்தாங்கன்னா நல்லா பண்ணுவாங்க. சாமிக்கு கோவம்லாம் வராது. நீங்கள் எது இப்போ அதில் எல்லாமே சிவன் தான். நம்ம மலையை காட்டுவார். எது பண்ணாலும் யாருன்னா தப்பு பண்ணுறாங்க, இப்படி பண்ணாங்க இப்படி பண்ண நம்ம சொன்னால் கூட அவர் பார்த்துக்கொண்டுவார். அவருக்கு தெரியும். அவர்கிட்ட வந்து அவரை துன்புறுத்தணும்னு வர்றவங்களால யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அவர் அவர்கிட்ட யாராலையும் போக முடியாது. அவங்க அண்ணாமலையார், நடமாடும் அண்ணாமலையார்.
கடைசியாக ஒன்று தெரிஞ்சுக்கணும். இங்க கடந்த ஒரு எட்டு வருடமா இங்க இருக்கார் தொடர்ந்து, தானே சார்?
ஆமாம் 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 ஆமாம். அதுக்கு முன்னே இப்போ இல்லை, உள்ளே தவம் பண்ணிட்டு இருந்தாங்க, காட்டில் தவம் பண்ணிட்டு இருந்தாங்க, காட்டில் தவம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆமாம், நல்ல நல்ல நல்ல.
நன்றி சார், ரொம்ப நன்றி.